ஒரு சர்மா போனதுக்கப்புறம் இன்னொரு சர்மா வந்தாச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தலைக்கு ட்ரிபியூட்டு, செம்ம ட்ரிபியூட்டு ருதுராஜ் கெய்க்வாத் 77 ரன்னு not out அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். டீமாக 115 116 சேஸ் பண்ணுறதுக்கு தடுமாறினாங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இன்றைக்கி டீம் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. நேத்திக்கு டீம் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. நேத்திக்கு ருத்ராஜ் கெய்க்வாடோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. நேத்திக்கு Abhishek சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்தது. ரெண்டாவது மேட்ச்லேயே தன்னோட T20 100 வந்து அவர் அடிச்சிருக்கிறாரு. ஸோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம், அனலிசிஸ் பண்ண போகிறோம், நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரிவ்யூங்கிறத தாண்டி உங்ககிட்ட சில பல விஷயங்கள் பேச வேண்டிய ஒரு வீடியோவாகவும் இது இருக்க போகுது. டிஎன்பிஎல் பாருங்கள், நல்லா இருக்குது. நேற்றுக்கு ரெண்டு த்ரில்லர் ஒன்று, நிதிஷ் அடித்த ஃபினிஷ் ஒன்று, முகமதோட அந்த லாஸ்ட் ஓவர் அது ஃபினிஷ் ஒன்று. ஸோ பேட்டிங்கும் ஜெயிச்சிருக்கு, பவுலிங்கும் ஜெயிச்சிருக்கு. ஸோ டிஎன்பிஎல் முடிஞ்சால் பாருங்கள். ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இந்தியா டூர் ஆஃப் ஜிம்பாபே 2024 ஹராரேல நடந்து முடிஞ்ச செகண்ட் T20 மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் வந்து இந்த ஜிம்பாபே சீரீஸு பார்க்குறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. T20 world cup முடிஞ்ச உடனே சாம்பியன் ஆன உடனே வேலையை பார்த்துட்டு போவோண்டா அப்படிலாம் இல்லாமல் இதை பார்க்குறாங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் சாய் சுதர்ஷன் டெபியூ ஆனாரா, ரியன் பராக் ஆட போகிறாரா, Abhishek சர்மா ஆட போகிறாரா, கில் என்ன பண்ண போகிறாருன்னு பார்க்க வந்திருக்கிறாங்களா? ஸோ இந்த பக்கம் பும்ரா, ஹர்திக் பாண்டியாலாம் இல்லாத டீம் என்ன பண்ண போகிறாங்க, ஸோ இந்த ஐபிஎல் ஸ்டார்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அந்த கூட்டம் தான் அந்த மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டம் ரொம்ப பெருகி போயிடுச்சு இப்போது. ஸோ நல்லது தானே, ஓகேங்களா? இந்த பக்கம் நீங்கள் மேட்ச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுறேனே, தலை பர்த்டேவா நேற்றுக்கு இல்லை அப்படிலாம் கிடையாது. ருத்ராஜ் கெய்க்வாத்தோட பிரில்லியன்ஸ் அதுதான். இதுக்கு முன்னாடி சச்சின் பண்ணுவார். பொதுவாக அதை ஃபார்ம் அவுட் கிரிக்கெட்டர்ஸ்லாம் அதை பண்ணுவாங்க. என்னென்னா ஒன்று ஃபார்ம் அவுட்டுக்கு வரத்துக்கோ, இன்னொன்று ரன் அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது அதை பண்ணுவாங்க, யூஸ் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? இதை வந்து சிஎஸ்கேக்காக ருதுராஜ் கெய்க்வாத் இந்த வருஷம் ஐபிஎல்ல பண்ணார். ஒரு 2-3 மேட்ச் சரியாக படலை. ஹோமில் கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக ஆட வந்தார். வந்த உடனே ஒரு மாதிரி லோ ஸ்கோர் ஒன்று கிடச்சிச்சு. அந்த மேட்ச்சில் I think 51 அடிச்சார் நினைக்கிறேன். பொறுமையாக பேட்டர் நல்லா பால் வாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டார். ஓகே, எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துருச்சு, என் பேட்டில் இந்த ரன்னு வந்துருச்சு, நான் பேட்டை உயர்த்திட்டேன், அந்த கான்ஃபிடென்ட். ஸோ இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாத் அகைன் இந்தியாவாக பண்ணார். ஏன்னா முசரபானியோட கொஞ்சம் ஸ்விங்கு ஆரம்பத்தில் அவங்க நியூ பால் பவுலர்ஸோட பவுலிங்க்கெலாம் கொஞ்சம் லைட்டாகங்கிறதாண்டி ஹெவியாகவே திணறினார். ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டார் ருதுராஜ் கெய்க்வாத். ரொம்ப டைம் எடுத்து இன்றைக்கி ஆடினார். ஸோ டைம் எடுத்து ஆடும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ரோல் தான் வந்து இன்றைக்கி பண்ணார் Abhishek சர்மாவுக்கு ருதுராஜ் கெய்க்வாத். அதுக்கு அடித்தார். அதுக்கப்புறம் ஜாங்கியை அடித்தார். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா முசரபானியை அடித்தது. திரும்ப முசரபானியை வந்து பார்த்திங்கன்னா நேராக 4 ஒன்று, நேராக 6 ஒன்று அடித்தது. ஸோ ரொம்ப அதிகமாக 4 சிக்ஸர்ஸ் அடிக்கல அப்படின்னாலும், சாரி சிக்ஸர்ஸ் ரொம்ப நிறைய அடிக்கல, 4 மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 4 அடித்தார். அதாவது ஸ்வீப் முட்டி போட்டுலாம் அவர் அடித்தார்.
கொஞ்சம் கவனிச்சார். 4 விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிச்சார். நிறைய பால் எடுத்துக்கிட்டார், 38 பாலுக்கு 52 எடுத்துக்கிட்டார். பட் அதான் அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் அப்படிங்கிறது தேவை. இப்போது கில் இப்படி ஆடுறதை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்துட்டார், பும்ராலாம் உள்ளே வந்துட்டாங்க, அது மெயின் டீம் சூரியகுமார் யாதவ் இந்த மெயின் டீம்லாம் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா யார் யாருக்கு என்னென்ன இடம் அப்படின்னு ஒரு குழப்பம் வருமானு எனக்கு தோணுது. ஏன்னா கில்லு ஆடுறதை பார்க்கும்பொழுது, Abhishek சர்மா ஆடுறதை பார்க்கும்பொழுது, ஆல்ரெடி ஜெய்ஸ்வால் ஆடுறதை பார்க்கும்பொழுதுலாம் ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் ஜெய்ஸ்வால் Abhishek சர்மாவோட ஓப்பன் பண்ணுவாங்களோ, இல்லைனா வந்து மேபி ருதுராஜ் கெய்க்வாட் இல்லை ரெண்டு இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் ஓப்பன் பண்ணி கீழே ஒன் டவுனில் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ஆட வைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்டிகுலராக தோணுது. எனக்கு எந்தளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஆனால் கில் போக போக இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும்பொழுது ஒன்று தவான் கேப்டனாக இருந்த அடுத்த சீரீஸாக அவரை ட்ராப் பண்ணாங்க ஓடிஐயில். ஸோ அந்த மாதிரி கில்லை ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் T20 சீரீஸில் அவர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். இது ருதுராஜ் கெய்க்வாட் பொறுத்த வரைக்கும் தலைக்கு ட்ரிபியூட் பண்ணார். அவர் பர்த்டே கிஃப்ட் ஒன்று கொடுத்தார். 77 ரனுக்கு not out பேட்டராக 47 பாலில் ஆடிட்டு போனார். ஸோ 3-7 இங்கே வந்துச்சு. ஓகேங்களா? திரும்ப இந்த பக்கம் Abhishek சர்மாவோட இன்னிங்ஸ் போனோம்னா, ஸோ இவர் அடித்த அந்த ஸ்கோர், ஓகேங்களா, இவர் அடித்த அந்த 100 47 பாலில் இந்தியா ஜெயிச்சது 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ஆல்மோஸ்ட்டு Abhishek சர்மா அடித்த ரன்னை மிச்சம் வச்சு அவங்க அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத Abhishek சர்மா வந்து ஜெயிச்சிருக்கிறாரா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் Abhishek சர்மா அடித்த ரன்னு இங்கே என்ன சொல்கிறது, அளவுக்கு அதிகமான ஒரு ஸ்கோராக அங்கே தேவைப்பட்டிருக்குது தான் நான் சொல்லுவேன். ஸோ Abhishek சர்மாவை பொறுத்த வரைக்கும் அவரோட இன்னிங்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஓவரே இன்னசென்ட் காயாவை போட வச்சாரா, ஸோ பனிஷ் பண்ணார். ஜிம்பாப்வேயன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பவுலர்ஸ் இருக்காங்க. அவங்கள பார்ட் டைம் பவுலர்ஸை வந்து இன்றைக்கி பதம் பார்த்தாங்க ஓவரால். ஓகேங்களா? ரின்கு சிங்கோ, அது ருதுராஜ் கெய்க்வாத்தோ, Abhishek சர்மாவோ. ஏன்னா மசகதாவை வந்து பக்கம் Abhishek சர்மா செம்மடி அடித்தார், ஜாங்வியை ருதுராஜ் கெய்க்வாத் அடித்தார். மேலே வந்த ஒரு மேயஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா Abhishek சர்மா அடித்தார். இந்த பார்ட் டைமர்ஸை உரி உரின்னு உரிச்சாங்க. ஒரு ஓவருக்கு ரெண்டு ஓவருக்கு இல்லை, ஒரு ஓவருக்கு மேயஸ் 22 ரன் சம்திங் வந்து கொடுத்துட்டு போனார். ஜாங்வியும் இந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு போனாங்க. அவங்கள பார்ட் டைமர்ஸ் பென்னட்டுக்கும் இந்த மாதிரி தான் நான் ஒரு அடி தான் விழுந்தது, கயாவுக்கும் ஆல்மோஸ்ட் இப்படி தான் அடி விழுந்தது. ஸோ அவங்கள பார்ட் டைமர்ஸ் எல்லாரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க டார்கெட் பண்ணி அடிச்சாங்கிறது எல்லாரையுமே அடிச்சாங்க. பட் பார்ட் டைமர்ஸ் வரும்பொழுது ரொம்ப அதிகமாக கவனத்தில் அடித்ததை மட்டும் பார்க்க முடியுது. ஏன்னா மசகதடா வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 அடிக்கும்போது 6 அடித்தா 100 அடித்தார். ஆனால் மிடு விக்கெட்டுக்கு மேலே ஒரு 6, ஃபைன் லெக்குக்கு மேலே ஒரு 6, லெக் சைடில் ஒரு 6, ஒரே ஓவரில் 3 6. அந்த 6 அடித்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வந்து ரீச் பண்ணார் ஒரு பக்கம் Abhishek சர்மா. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு ட்ராப் ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அந்த ட்ராப்பை யூட்டிலைஸ் பண்ணி அவர் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாரு.
பரபர பரபரன்னு எடுத்துகிட்டு போனார். என்னென்னா அந்த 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 கேட்ச் ட்ராப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் ஆடிக்கிட்டு இருந்தார். ஒரு 23 பாலுக்கு 27 ஆடினார். பட் 28க்கு 27க்கு 28 சம்திங் ஆடினார். அப்படி தான் பொறுமையாக தான் ஆடிக்கிட்டு இருந்தார். ஆனால் திரும்ப அடுத்தது ஒரு 47வது பால் ரீச் பண்ணும்பொழுது ஓகேங்களா, அடுத்த ஒரு 19 பாலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு 70 73 ரன் வந்து அவர் படார் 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 படார்னு அடித்து முடிச்சிட்டாரு. சுற்றி காமிச்சார் ஆக்சுவலி ஸ்டேடியத்தை. என்னென்னா ஒரு ரசா போட்டாலும் சரிதான், இது மேயர்ஸ் போட்டாலும் சரிதான், பென்னட் போட்டாலும் சரிதான், யார் போட்டாலும் லெக் சைடு ஆஃப் சைடில் ஒரு ஷாட்டு. பென்னட் போட்டார் 6 ஃபைன் லெக்கில், பெரிய 6 ஃபைன் லெக்கில். திரும்பி அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடில் 4, திரும்ப ஆஃப் சைடில் 1 பவுன்ஸ் 4. ஸோ சுற்றி காமிச்சாரா பென்னட்டுக்கு. திரும்பி சிக்கந்தர் ரசாவுக்கு மிடு விக்கெட்டில் வந்து ஒரு 4, திரும்பி ஸ்டெப் அவுட் பண்ணி எக்ஸ்ட்ரா கவருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4, மிடு விக்கெட் அண்ட் இந்த பக்கம் extra cover, off side leg side cover ஆச்சா. திரும்பி மேயர்ஸ் அவர் வந்து லெக் சைடில் வந்து ஒரு புல்லு ஒன்று 4, திரும்பி 6, அதோட 50 ஃபைன் லெக்கில் லெக் சைடில் வித விதமாக அடிக்கிறது. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் ரசாவை நேராக 6 ஒன்று அடித்தார். திரும்பி ஹையாக அழகாக ஹேண்ட்ஸமாக ஒரு 4 ஒன்று அடித்தார். ஸோ 6ஐயும் 50ஐயும் 6 அடித்து தான் கம்ப்ளீட் பண்ணார். இந்த பக்கம் 100ஐயும் 6 அடித்து தான் கம்ப்ளீட் பண்ணார். அவரோட முதல் இன்டர்நேஷ்னல் T20 100, அவரோட முதல் இன்டர்நேஷ்னல் T20 run, அவரோட முதல் இன்டர்நேஷ்னல் ரன். அவர் இந்தியாவுக்காக அவரோட கிரிக்கெட் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது முத முதல்ல அடித்த ரன் வந்து 6. ஏன்னா போன மேட்ச்சில் டக் அவுட் ஆனார். பட் இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஓட ஆரம்பித்தார். 50 வந்து 6ஓட முடித்தார். 100 6ஓட முடித்தார். ஸோ லிட்ரலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Abhishek சர்மா வேறு மாதிரி. ஒரு பக்கம் சர்மா போகிறார், இன்னொரு Abhishek சர்மா. பட் Abhishek சர்மா ரோஹித் சர்மா நான் கம்பேர் பண்ணவே மாட்டேன். பட் ரோஹித் சர்மா 4 100 அடிச்சிருக்கிறார், 4 5 ஓடி T20 100 ஒன்று அடிச்சிருக்கிறார். அந்த ரெக்கார்டு Abhishek சர்மா மிஞ்சுறது ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அவரோட கரியரில் அவர் இன்னும் ஒரு மாதிரி லாங் லாஸ்டிக்காக ஆனாரா கண்டிப்பாக முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 8 6 7 4, ஃபோர்ஸ் குறைவாக சிக்ஸஸ் அதிகமாக. சன்ரைஸ் ஹைதராபாத் டீமுக்கு எப்படி ஆடுவாரோ அதே மாதிரி ஜெர்சியில் கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு கலர் இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி ஆடுறாருன்னு நினைக்கிறேன் Abhishek சர்மா. Abhishek சர்மா எப்படி போட்டால் நிப்பாட்டிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி போட்டாலும் நிப்பாட்ட முடியாது. ஒன்று அந்த கேட்சை ட்ராப் பண்ணியிருந்திருக்கணும், இல்லை அவராக அவுட் ஆயிருந்திருக்கணும். அதுக்கப்புறம் சிக்கந்தர் ராசா ஓவரில் வந்து அங்கே முசரபணி தானே கேட்ச் ஒன்று விடுவார், அது 4 ஒன்று போவோம். இந்த மாதிரி அவர் அடிக்கிற ஷாட்ஸ் அவுட் சைடு ரிங்கில் நிற்கக்கூடிய இந்த பவுண்டரி ரிங்குக்கு பக்கத்தில் நிற்கக்கூடியவங்களாம் நல்ல கேட்ச் பிடிக்கிறவங்களா இருக்கணும். பட் இவரோட கேட்சை வந்து கப்புன்னு எடுத்து பிடிச்சி போட்டுருணும். ஏன்னா கேட்சுக்கு அப்புறம் ஒரு இன்னிங்ஸை பில்டு பண்ணுறாருங்கிறது தெரியுது. இது பழக்கமாக வச்சு பாருன்னு எனக்கு தெரில, ஆனால் புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம கவனமானோன்னா செதறது எங்காதான்னு சொல்லிட்டு ஸோ அவர் ஒரு மாதிரி இன்றைக்கி செதற விட்டார் Abhishek சர்மா. பார்க்க ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாட் இவருக்கு சப்போர்ட் பண்ண, இந்த பக்கம் இவர் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போக. ஸோ இந்த மாதிரி நான் ஸ்டார்ட் தானே டீம் இந்தியாவுக்கு எதிர்பார்த்தோம். பவர் பிளேல ஒரு 70 ரன்னு, ஒரு 66 ரன்னு. இந்த ஸ்டார்ட் தானே வேணும். இது ரோஹித் சர்மா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கெல்லாம் கொஞ்சம் T20 world கப்பில் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து இந்த T20 cricket இல்லாமலே இருந்துகிட்டு இருந்தது. பட் இப்போ Abhishek சர்மா ஒரு மாதிரி பெர்மனன்ட் ஓப்பனராக ஆகும் பட்சத்தில் டெஃபினட்டாக அதை தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். இன்னொரு பக்கம் ரிங்கு சிங் அவர் என்னங்க, அவர் மாதிரி மட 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 மடன்னு வந்தார். ஏன்னா சாய் சுதர்ஷன் பதிலாக அவர் தான் முன்னாடி ப்ரொமோட் பண்ணி அனுப்புனாங்க. அவர் வந்து கொஞ்ச நேரம் ஒரு காட்டு காட்டினார். 22 பாலுக்கு ஒரு 48ன்னு நினைக்கிறேன், not out பேரா. வழக்கமாக ஒரு ரிங்கு சிங். ரிங்கு சிங் எப்படின்னா, நான் ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆடிட்டு IPL ஆடி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்காலே ஆடி ப்ரூவ் பண்ணுறேன். ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ரோஹித் சர்மா கூட நின்று ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆடுவார்ல, ஸோ அதுவுமே இம்ப்ரெஸ். அவரால் இந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும், இவங்களை அடித்து பதம் பார்க்க முடியும். ஸோ ரிங்கு சிங் போன மேட்ச் டக் அவுட். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக ஆடி 5 சிக்ஸோட 2 ஃபோரோட 48 ரன்னு. ஸோ சிக்ஸர்ஸ் தான் எல்லாரும் அதிகமாக அடிச்சிருக்கிறாங்க ருதுராஜ் கெய்க்வாட் தவிர. டீலிங் வித் சிக்ஸர்ஸ் தான். பட் ரிங்கு சிங்கும் சரி, இந்த பக்கம் Abhishek சர்மாவும் சரி, மேலே Abhishek சர்மா, ரிங்கு சிங் கீழே, அது ரொம்ப மாதிரி பர்ஃபெக்டாக இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. T20க்கு இது ஏற்ற ஒரு யங் இளம் ரத்தம் பேட்டிங் லைனப் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சூப்பராக இருந்துச்சு. பவுலிங் வந்துட்டுனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. செகண்ட் இன்னிங்ஸில் ப்ரெஷரே இல்லாமல் போடலாம். ஏன்னா 236 அப்படிங்கிறது டார்கெட்டு. முகேஷை அடிச்சிட்டாங்கன்னா அவங்க அவுட்டு. ஆனால் முகேஷ் பெனட் வந்து 2 சிக்ஸ் சிக்ஸ் பொழிச்சு பொழிச்சுன்னு லெக் சைடில் ஒன்று அனுப்புவார், திரும்பி போல்ட் ஆவார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னசென்ட் கையா வந்து 4 அடிச்சதுக்கப்புறம் போல்ட் ஆவார். திரும்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ் குமாருக்கு ஆக்சுவலி என்ன சொல்கிறது, செம்ம அடி விழுந்திருக்கணும். ஆனால் விக்கெட் படப்படன்னு போனதுக்கப்புறம் அவர் தப்பிச்சார். திரும்பி மேயஸ் அவேஷ் கான்கிட்ட மாட்டினார், கேட்ச் நல்லா கேட்ச் ஒன்று எடுத்தாங்க. சிக்கந்தர் ரசா வந்து ஒரு சிக்கந்தர் ரசாவுக்கு போட்ட ஷார்ட் பால், ஸோ சூப்பரான ஷார்ட் பால், அன்பிலீவபிள் அந்த ஷார்ட் பால். இதில் வந்து அவேஷ் கானுக்கு அந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லாக கொடுப்பேன். 46க்கு 4 விக்கெட் போயிருந்தது. திரும்பி கேம்பல் அவர் உடனே அவர் சுந்தர்கிட்ட கேம்பல் ஒரு மாதிரி பெரிய ஷாட் ஒன்று ஆட போய் அவுட் ஆக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடோடே வந்து பிஷ்ணோய் கிட்ட போல்டாக 73க்கு 6. அதுக்கப்புறம் மசகல்தா வந்து ஆன அந்த ரன் அவுட், இது மாதிரி துருவ் ஜுரேல் பண்ண அந்த த்ரோ 76க்கு 7. தென் அதுக்கப்புறம் ரியன் பராக், Abhishek சர்மாலாம் வச்சு இடையில கொஞ்சம் லைட்டாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவங்க அந்த பக்கம் ஃபன் பண்ணும்போது அந்த பக்கம் மாதவேடி அவர் வந்து ஒரு மாதிரி 43 ரன் அடித்தார். அவர் ஒரு பக்கம் குறைஞ்ச பால் அடித்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தார். ஒரு சீரியஸ் கிரிக்கெட் அந்த பக்கம் ஜிம்பாப்வே சைடில் ஆட விடலை. இந்த பக்கம் இந்தியன்ஸுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்த இப்படியாவது மேட்சை ஜெயிச்சாகணும் அப்படிங்கிறதும், தென் இந்த மேட்ச் சீக்கிரமாக ஜெயிச்சாகணும் அப்படிங்கிறதும் கிளியர் கட்டாக இருந்தாங்க. பட் இன்றைக்கி டெபியூட்டன்ஸ் ஒரு சாய் சுதர்ஷன், இந்த பக்கம் ரியன் பராக், Abhishek சர்மா இவங்களுக்கு ஓவர் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஸோ டெஃபினட்டாக வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி புதுமையை விவிஎஸ் லக்ஷ்மணனும் இந்த பக்கம் கேப்டன் சுப்மன் கில்லும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு சீரீஸ் வந்து 1-1 இருக்குது. திரும்பி ஹராரேல அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு 10ஆம் தேதி ஸோ ஆடுறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் நான் ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன் கேப்டன் முக்கியமாக நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு, பட் கேப்டன் கில்லு கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது ஒன்று. அதுக்கப்புறம் நான் சொன்ன ரொம்ப ஒன்றும் மோசமான ஆகலை. ஒரு ஜிம்பாபே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க ஸ்பின் ஆடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, தடுமாறுறாங்க. சுந்தர்கிட்டே விக்கெட் விட்டாங்க, பிஷ்ணோ கிட்டே விக்கெட் விட்டாங்க. அது போக அவேஷ் கான் கிட்ட போட்ட அன்பிலீவபிள் டெலிவரி அண்ட் முகேஷ் குமார் அடிக்க போய் தான் வந்து அவுட் ஆனாங்க.
பட் ஸ்பின் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது ஒன்று. அதுக்கப்புறம் டீம் இந்தியாவோட பேட்டிங் பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்களோட ஸ்டாண்டர்ட், இதுதான் அவங்களோட குவாலிட்டியாக, இதுதான் அவங்களோட குவாலிட்டி. அது எங்கே போனாலும் காமிக்கணும். அது இப்போ தான் ஹராரில் வந்து காமிச்சிருக்கிறாங்க. எஸ்பெஷலி Abhishek Sharma and Ruturaj Gaikwad இவங்க காமிச்சாங்க. ரிங்கு சிங் ஆல்ரெடி அவர் காமிச்சிட்டாரு. பட் இங்கேருந்து ஒரு மாதிரி ஒரு சப்போர்ட் ரோல் பண்ணுறதுல ஃபினிஷராக மாதிரி வேறு மாதிரி பண்ணிட்டாரு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அண்ட் கண்டிப்பாக ஆளப்பரியதுன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ முதல் தோல்வி பெருந்தோல்விக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு விக்ட்ரி 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஸோ ஜெயிச்சிருக்கிறாங்க டீம் இந்தியா. இந்த பக்கம் ஜிம்பாப்வேவை பீட் பண்ணி அண்ட் இப்போ வெற்றி பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக இருக்குது. அண்ட் அடுத்து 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 ஹராரில் தான் போட்டி இருக்க போது. ஸோ விக்கெட் ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் பேட்டிங் சைடாகவும் தென் ஒரு பக்கம் பெருசாகவும் இருக்குதுங்கிறதுனால அதை யூட்டிலைஸ் பண்ணி எப்படியாவது அடிச்சிடுறாங்க. இந்தியன் பேட்டர்ஸுகளும் சரி, ஜிம்பாப்வே பேட்டர்ஸும் சரி நல்லா தான் ஆடினாங்க. பென்னட் ஒரு பக்கம், மாதவரை ஒரு பக்கம், மறுபடியும் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் கொடுத்தாங்க, நல்லா கொஞ்சம் கொண்டு போனாங்க. பட் அந்தளவுக்கு டீமில் கோஆப்ரேஷன்ஸ் இல்லை. அண்ட் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அவங்களாம் ஆடவும் இல்லை, அதான் உண்மை. தென் வீடியோ நிறைவடையுது. Abhishek சர்மாக்கு தான் player of the match award கொடுத்துருந்துருப்பாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஸோ சரியான ஒரு சாய்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இப்போது தன்னோட முதல் T20 100 அடித்து முதல் ரன்னை அடித்து ஸோ இந்தியாவுக்காக அவர் ஆடி ஒரு விக்ட்ரி அவர் வந்து பெற்றுக் கொடுத்து ஸோ தனக்காக ஒரு பிளேயர் ஆஃப் the match அவார்டும் win பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் கண்டிப்பாக வாழ்த்தலாம், எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் நான் சொல்லுவேன். ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணியே தான் ஆகணும். அடுத்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 3 T20 மேட்சை பார்ப்போம். என்ன நடக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். கில்லு திரும்பவும் இப்படி பேக் டு பேக் அவுட் ஆகும் பொழுது, ஏன்னா செகண்ட் ஓவரில் முஸ்ரபானியோட ஃபஸ்ட் பால்லே அவர் அவுட் ஆகிறாரு. ஸோ நின்று ருதுராஜ் கெய்க்வாட் மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். ருதுராஜ் கெய்க்வாட் இந்த ரோல் பண்ண ரோலை கில்லு பண்ண வேண்டிய ரோல் ஆக்சுவலி. ஆனால் கில்லு அவர் நேச்சுரல் கேமை விட்டுட்டு அவர் என்னமோ அடிக்க போயிட்டு எடுக்கிறாரு அப்படிங்கிறதும் ஸோ ஒரு பக்கம் எனக்கு அது பர்டிகுலராக எனக்கு அது தோணுது. அண்ட் கில் எந்த அளவுக்கு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மேட்ச்சில் வரப்போகிறாரு. ஏன்னா ஒன்றா 3 மேட்ச் வருது, சூப்பராக ஆனார்னா சூப்பராக இருக்கும். பாப்பா. அண்ட் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க அடுத்தடுத்த வீடியோக்களில்.